என்னுடைய மார்க்கெட் எது, என்னுடைய டார்கெட் மார்க்கெட் எது அப்படின்றதுல நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கு. இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரைமரி மார்க்கெட்டா ஃபோக்கஸ் பண்ணுங்க, உங்களுடைய பிஸ்னஸ் இது அப்படின்னா இங்க மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, செகண்டரியா நீங்க எதையும் ட்ரை பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. ஒண்ணுக்கு அதிகமான டார்கெட் மார்க்கெட் வச்சுக்கலாமா?
ஓகே சார், நீங்கள் வந்து சொல்கிறது வந்து மார்க்கெட்டிங் லாங்குவேஜில் சொன்னால் B2B, B2C,
Business to business, business to consumers.
correct. இன்னொன்று B2B to C, business to business to consumer.
Business consumers,
இந்த மூணு கேட்டகரியாக வச்சுக்கலாம். இப்போ ரீசெண்டாக பேசுறது வந்து D2Cன்னு சொல்றாங்க. டைரக்டாவே டைரக்ட் டு consumer அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஆன்லைன்லாம் வந்தாச்சு இல்ல, அது மூலமா சொல்றாங்க.
direct to consumers.
இது ரொம்ப அழகான கேள்வி இது. இப்போ நான் வந்து என்னுடைய பொருளை தயாரிக்கிறேன், ஃபுட் ப்ராடக்டை தயாரிக்கிறேன், ஒரு தேநீர் ஏதோ ஒன்று தயாரிக்கிறேன், இதை நான் வந்து கொடுக்கணும். இதை நான் டைரக்டா ரீட்டைல் மார்க்கெட்ல ஒரு ஷாப்ல போய் ஒரு 250 கடை இருக்கு, 500 கடை இருக்கு, நம்ம கொடுக்கலாம். ஒரு ஸ்டாக்கிஸ்ட் வச்சு கொடுக்கலாம். நான் ஸ்டாக்கிஸ்ட் மூலமா கொடுத்தால் எனக்கு அதிகமா கவர் பண்ண முடியுமா, டைரக்டா கொடுத்தா கவர் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். ஒண்ணு. இதே பிசினஸ் ஒன்று என்ன யோசிக்கிறாருன்னா, இது மிஞ்சி மிஞ்சி நான் கஷ்டப்பட்டு இந்த 500 பேர்கிட்ட தான் விற்க முடியுது என்னால், ஆனால் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கு, என்னால் விற்க முடியல, ஏன்னா மார்க்கெட்டிங் ஸ்பெண்டுன்னு சொல்லுவோம், நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. நான் பேசாம ஒரு பெரிய கம்பெனி பார்க்குறேன், ஐயா என்கிட்ட ப்ரொடக்ஷன் பண்ண கொடுக்க முடியும், உங்க பிராண்டை போட்டு ஒயிட் லேபிளிங் சொல்லுவாங்க, உங்க பிராண்டை போட்டு நான் கொடுத்துட்றேன்.
சார், இன்னொரு உதாரணம் கூட நான் கேட்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மதுரையில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட் ஒருத்தர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு நல்லா பிஸ்னஸ் போகுது, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மதுரையில நமக்கு இவ்வளோ கஸ்டமர்ஸ் வர்றாங்க, நல்லா பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, நான் ஏன் வந்து சென்னையில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க கூடாது, எக்ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, ஒரு அவுட்லெட்டை ஏன் அங்கே போடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்கல்ல.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த யோசனை அப்படின்றது ஒரு சரியான யோசனையா, இல்லை அந்த மாதிரியான யோசனையில எடுக்கிறோம்னா என்ன மாதிரியான ரிஸ்க் ஃபேக்டரோட நம்ம எடுக்கணும்?
ஓகே சார், இது ரெண்டு விதமாக பாருங்க. முதல்ல நாங்கள் சேல்ஸில் என்ன சொல்லுவோம்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் விற்கணும், அப்புறம் உங்கள் தெருவில் விற்கணும், உங்கள் ஏரியாவில் விற்கணும், உங்கள் மாவட்டத்தில் விற்கணும், அதுக்கப்புறம் உங்கள் மாநிலத்தை விற்கணும், அதுக்கப்புறம் எக்ஸ்பேன்ஷன். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு தடவையும் ஒரு கடை ஆரம்பித்து செய்யும் போது அந்த மக்களோட உணர்வு, அந்த மக்களோட தேவை, உங்களுடைய சப்ளை செயின், உங்களுடைய குவாலிட்டி, காம்படிஷன், இது எல்லாமே நீங்கள் ஸ்டடி பண்ணிட்டே வரீங்கல்ல. ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்கன்னா சும்மா நீங்கள் கடை ஆரம்பிக்கல, அந்த ஊருக்கு உண்டான, சார் எங்க ஊர்லாம் இப்படி கிடையாது சார் சொல்லுவாங்க பாத்தீங்களா. நான் எந்த ஊருக்கு போனாலும் இந்த டைலாக் எப்பவுமே உண்டு. ஆண்டர்பனர் சொல்லுவார், சார் நீங்க சென்னையிலேருந்து வரலாம், எங்க ஊர்ல சேலம்ல அப்படி கிடையாது சார், எங்க மதுரை மக்கள் அப்படி கிடையாது சார், கோயம்புத்தூர்ல அப்படி கிடையாது சார், தூத்துக்குடிலாம் இது வேற சார். ஏன் அப்படி அவங்க சொல்றாங்க? அது வந்து தப்பு கிடையாது, அவங்க உண்மையாவே அதை உணர்ந்திருக்காங்க. அந்தந்த ஊருக்கு உண்டான கலாச்சாரத்துக்கு உண்டான தேவைக்கு உண்டான அணுகுமுறை என்பது ஒரு ஒரு இடத்துக்கு இடம் வேறுபடும். இப்போ நான் ஒரு இடத்துல நான் சக்சஸ்ஃபுல்லா இருந்தேன், மதுரையில சக்சஸ்ஃபுல்லா இருக்கேன், நான் ஏன் சென்னையில பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்க பண்ணலாம், பணம் போட்டு பண்ணலாம். ஆனா சென்னை மக்களோட லைஃப் ஸ்டைல் என்ன,
கொஞ்சமாவது அது தெரிஞ்சிருக்கணும்.
கொஞ்சமா தெரியணும். நம்ம மதுரையில இருக்கிற மாதிரியே நம்ம இங்க பண்ணோம்னு சொன்னா இங்க மக்களோட அணுகுமுறையே வேற இல்லையா? கண்டிப்பா வேறதான் இருக்கும். அதே மாதிரி நான் மதுரைக்கு போனா நமக்கு ஒரு ஷாக்கா இருக்கும், சர்ப்ரைஸா இருக்கும். ஒரு இதுக்காக இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு நமக்கு தோணும். இங்க வந்து அவங்க சொல்லுவாங்க, இது கூட அவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண மாட்டியா டைம், நீ ஓடிட்டே இருக்க. சோ அப்போ வாழ்வியலை புரிஞ்சுக்கணும்.
உதாரணத்துக்கு இப்போ மதுரையில் இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு நம்ம போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த உணவு முறைகள், குறிப்பாக வந்து அந்த காரம் இது எல்லாமே அங்கே உள்ள டேஸ்ட் but மாறும்.
Correct கரெக்ட்
இப்போ சென்னையில் அது மாதிரி ஒரு கடை இருக்குது அப்படின்னா மேபி ஒன்ஸ் நம்ம வந்து விசிட் பண்ணுவோம், everyday நம்ம போக மாட்டோம்.
correct correct
but Madurai மக்களை பொறுத்தவரையில எவ்ரிடே அந்த கடைக்கு போவாங்க.
correct.
ஏன்னா அந்த டேஸ்ட் பட்ஸ்ன்றது அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கு.
அது மட்டும் இல்லை, இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன். நம்ம ஏன் உணவு மட்டுமே தான் பேசிட்டு இருக்கோம், ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இங்க வந்து பெண்மணிகள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, நம்ம வீட்டு குழந்தைங்களே இருக்காங்க, பெண்களா இருக்காங்க. அவங்க வந்து அழகா ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு டிஷர்ட்டை போட்டு நம்ம பெண்கள்லாம் போகும் இல்லையா? இப்போ எல்லா ஊர்லயும் அது வந்தாச்சு. நான் பொதுவாக ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இப்போ நீங்க ஒரு டயர் 2 டயர் 3ல போய் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு குழந்தைய நம்ம வெளில அனுப்புறது அப்பா யோசிப்பாரு, பக்கத்துல என்ன சொல்ல போறாங்க. ஒரு காலத்துல நைட்டி இருக்குல்ல, அந்த நைட்டியை சென்னையிலேயே சொல்றேன், நான் 20-30 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். நைட்டி போட்டுட்டு ரோட்ல ஒரு அம்மா போயிட்டு குப்பை தொட்டில போடுறாங்க அப்படின்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்க மக்கள் வந்து அதை ஒரு மாதிரி என்னங்க இதெல்லாம் வீட்டுல உள்ளுக்குள்ள இருக்க ட்ரெஸ்ஸை வந்து வெளில போட்டு வராங்கன்னு சொல்லிட்டு கலாச்சார ஆங்கிள் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்போ அந்த ட்ரெஸ்ஸுல கூட அவ்வளவு விஷயம் இருக்கு.
டயர் 2 டயர் 3 சிட்டிஸ்ல இன்னும் நைட்டி கூட போட்டு பெரியவங்கெல்லாம் வரமாட்டாங்க வெளியே.
சென்னையில இருக்கக்கூடிய பெண்மணிகளும் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த தாவணி ட்ரெஸ் போட்டுக்கணும் ஆசைப்படுவாங்க. ஏன்னா இங்க போடுறதே கிடையாது. நம்ம கிராமத்துல இருக்க மக்கள் நினைப்பாங்கன்னா நம்ம ஏன் சென்னை மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ துணி கடை வைக்கிறாரு. துணி கடை வந்து மதுரையில ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வராரு, அவர் சென்னையில வைக்கிறாரு. அவர் எல்லா துணியும் தாவணியாவே வாங்கி போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில விலை போகுமா, விற்குமா? அவர் இங்கே இருந்து சென்னையில ஒருத்தர் போறாரு அந்த ஊருக்கு, ஃபுல்லா வந்து பேண்ட் ஷர்ட்டா விற்கிறாரு.
சார், இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஏரியா வைஸ் சொன்னோம். அதே நேரத்தில் வந்து இப்போ பிஸ்னஸில் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த நீச்சே மார்க்கெட்டை ஐடென்டிஃபை பண்ணணும், தனித்துவமாக உங்களுக்கான ஒரு விற்பனையை வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான மார்க்கெட்டை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்றாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இந்த நீச்சே மார்க்கெட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஏதாவது மெக்கானிசம் இருக்கா?
நான் எப்பவுமே கோட் பண்ற வீடியோலாம் சொல்றது இருட்டு கடை அல்வா தான் சொல்லுவோம். டக்குன்னு ஞாபகம் வரும் நம்ம ஊர்னால. அவர் மணப்பாறை முறுக்கா இருக்கலாம், மல்லி மதுரை மல்லியா இருக்கலாம். சில இடத்துல மட்டும்தான் சில பொருள்கள் யூனிக்கா இருக்கும், அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். வேற எங்க போனாலும் அது வந்து உங்களுக்கு பாம்பேல இருந்து வந்தவங்கலாம் சொல்லுவாங்க, வடப்பாவுனா பாம்பே தான் இல்லையா? நீங்க டெல்லிலாம் இருந்திருக்கீங்க, ஸோ டெல்லியில ஒரு ஐட்டம் இருக்கும், அதெல்லாம் அங்கதான் சார். அது இங்க நீங்க என்ன செய்தாலும் அந்த மாதிரி டேஸ்ட் வராதுன்னு சொல்லிட்டு. ஆந்திரானா ஆவக்காய் ஊறுகான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஊறுகாய் மேங்கோ பிக்கல்லாம் வந்து ஆந்திரால ரொம்ப ஃபேமஸ். பருப்பு பொடி, அந்த நெய், சில நெய்லாம் பாத்தீங்கன்னா அங்கதான் ஸ்பெஷல். அந்த அதை கண்டுபிடிக்கிறதுல வரைக்கும் தான் சார் அந்த ஆண்டர்பனரோட தலைவலியே. ஒன்ஸ் அதை கண்டுபிடிச்சிட்டாருன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆண்டர்பிரினர் இருக்காரு, அவர் வந்து ஃபுட்டு பிஸ்னஸ் தான் அகைன். அவர் என்ன பண்ணுவார்னா, நான் தயாரிக்கிற, அவர் ஸ்ரீலங்கால அந்த கிளைண்ட் இருக்காங்க, அவர் ஸ்ரீலங்கால சோம் பப்படி லான்ச் பண்ணியிருக்காரு சார். பெரிய பெரிய பிராண்டெல்லாம் லான்ச் பண்ற சோம்படியிலேருந்து நான் பண்ற சோம் பப்படி வந்து வித்தியாசம், அந்த மக்களுக்கு ஏத்த மாதிரி காலையில அவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்ரீலங்கால மக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இது சாப்பிடுவாங்க, பிரெட்லாம் சாப்பிடுவாங்க, அதாவது பேக்கரி ஐட்டம் சாப்பிடுவாங்க. அந்த பேக்கரி ஐட்டம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் தயார் பண்ணிட்டேன், இனிமே வந்து இதை நான் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் லான்ச் பண்றாரு. சாம்பிள்லாம் கொடுக்குறாரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு. அது சக்சஸ்ஃபுல்லா இப்போ டேக் ஆஃப் ஆயிட்டு இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நான் கொடுக்கறது 100ஓட 1 101 கிடையாது. முன்னாடி சொன்னபடி என் வழி தனி வழி, நிஷ் is nothing but என் வழி தனி வழி. மக்கள் வெயிட் பண்ணுவாங்க. அப்படி செய்யணும்னு சொன்னா இது வந்து மார்க்கெட்டிங் ஆங்கிள் மட்டும் பார்க்கக்கூடாது. Quality of the product, raw material of the product, ingredients, production பண்ற விதம், மக்களோட பர்செப்ஷன் சொல்லுவாங்க. மார்க்கெட்டிங்ல மிகப்பெரிய வார்த்தை வந்து பர்செப்ஷன். நீங்க என்னை எப்படி பாக்குறீங்கன்றது தானே சார். நான் யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டேன், நீங்க வந்து நான் இப்ப எம்எஸ்எம்இன்னு பேசிட்டே இருக்கேன், நீங்க என்ன எம்எஸ்எம்இ எக்ஸ்பர்ட்டா நீங்க பார்க்கலன்னு சொன்னா ஆக்சுவலா நான் I am nobody. நீங்க என்ன எம்எஸ்எம்இ எக்ஸ்பர்ட்டா பார்த்தால் மட்டும்தான் என் வழி தனி வழி, நான் நிஷா இருக்க முடியும், இல்லைன்னா நான் இருக்கவே முடியாது.
நிஷ் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்றத ரொம்ப டீட்டெயில் பண்ணிட்டீங்க சார். இப்போ அதே நேரத்தில் பார்த்தோம்னா என்னுடைய காம்படிட்டர் யார் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுலையும் நிறைய சிக்கல்களை வந்து பிஸ்னஸ் பீப்புள் சந்திக்கிறத நான் பார்க்குறேன். இப்போ என்னுடைய காம்படிட்டர் இவர் தான், என்னுடைய காம்படிட்டரை நான் பீட் பண்ணணும்னு நான் என்ன செய்யணும் அப்படின்றது பெரிய கேள்வி.
நல்ல கேள்வி,
எப்படி ஐடென்டிஃபை பண்றது காம்படிட்டர்?
அருமையான கேள்வி சார். முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் சார், நம்ம எல்லாரும் வாடிக்கையாளர். நம்ம வாடிக்கையாளர் தானே.
கண்டிப்பா
நான் ஒரு தொழில் பண்ணா கூட என் மனசுல நான் தொழில் பண்றேன்றதை தூக்கி ஓரமா வச்சுட்டு நான் ஒரு கன்சியூமராக மாற வேண்டும். எல்லாருமே நம்ம கன்சியூமர்ஸ் தான் ஒரு ஆங்கிள் இருந்து பாத்தீங்கன்னா. இப்ப நான் வாடிக்கையாளர், நான் டெய்லி காலையில எழுந்து பல் தேய்க்கிறதுக்கு பேஸ்ட் ஆரம்பிச்சு நைட்டு படுத்துக்கும் போது தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்கிற வரைக்கும் என்னுடைய ப்ராடக்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் நான் பல பொருள்களை பயன்படுத்துகிறேன். பாத்ரூம்ல சோப்பில் ஆரம்பிச்சு, ஷேவிங் கிட்ல ஆரம்பிச்சு, ஒரு டவல்ல ஆரம்பிச்சு, என் ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பாட்டுலேருந்து எல்லாமே யூஸ் பண்றேன். சேர்லேருந்து, பெட்லேருந்து, கம்ப்யூட்டர்லேருந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு 100-150 பொருள்களை ஒரு நாளைக்கு யூஸ் பண்றீங்க. ஒரு சாதாரண மனிதன் எடுத்தீங்கன்னா 150 பொருளை யூஸ் பண்றான். அப்ப அந்த 150 பொருளை யூஸ் பண்றது யாரு? கன்சியூமர் நான், வாடிக்கையாளர் நான். நான் வாடிக்கையாளராக மாறி மார்க்கெட்டுக்கு போகணும். இப்ப இந்த கண்ணாடியை போட்டுட்டு நான் மார்க்கெட்ல போய் பாக்குறேன். என்ன பார்க்க போறேன்?
இப்போ பையர் மைண்ட் செட்டோட தான் போகணும்.
பையர் தான் நான், வந்து வாடிக்கையாளர், நான் வந்து கன்சியூமர். அந்த ஆங்கிள் மார்க்கெட்டுக்கு போறேன். எப்போ? என் பொருளை தயாரிப்பதற்கு முன்பாக நான் ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிச்சிட்டேன், இது மார்க்கெட்ல விட்டா சூப்பர் சக்சஸ் முடிவு பண்ணிட்டேன். நான் முடிவு பண்ணிட்டேன். மக்கள் பொது புத்தின்னு ஒண்ணு இருக்கு. நான் எப்பவுமே இந்த யூடியூப்ல கூட சொல்லுவேன், அந்த மீட்டிங்ல கூட, பொது புத்தின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
இதை பார்க்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கும் ஒரு காமனா ஒரு புத்தி இருக்கு, எல்லாம் சேர்ந்து அது அவங்களுக்கு நம்ம பேசுறது வந்து கரெக்டா ரீச் ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த கான்வர்சேஷன்ல இந்த வீடியோவை நம்ம ஒழுங்கா பண்ணியிருக்கோம். அதான் நடுநிலைமையா கரெக்டா ஜஸ்டிஃபை பண்ணிட்டோம். நான் அவங்க பார்க்குற நேரம் நான் எப்படி இதை சொல்லுவேன்னா, அந்த வாடிக்கையாளர் இருக்காங்க இல்லையா, பாக்குறவங்களும் ஒரு வாடிக்கையாளர் மாதிரி தான் நீங்க பார்க்கணும். சப்ஸ்கிரைபர் லட்சக்கணக்கான பேரு, ஒரு 5 லட்சம் பேர் எடுத்துக்கோங்க. 5 லட்சம் பேரு அரை மணி நேரம் பாக்குறாங்க. அப்ப 5 லட்சம் இன்ட்டு 30 நிமிஷம் எவ்வளவு நேரம்? அவ்வளோ நேரம் மனித நேரத்தை இதற்காக அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்ப நம்ம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு கான்சியஸா இருக்கணும், நம்ம கொடுக்கிற பொருள், அதாவது நாலேஜ், ஐடியா, இது அவங்களுக்கு கண்டிப்பா போய் வேல்யூ ஆட் பண்ணணும். அவங்க மனசுல இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணும். அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணல நான், நம்ம ரெண்டு பேரும் அவங்களை இம்ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எக்ஸ்பிரஸ் பண்ணணும்ல, அவங்களுக்கு ரீச் ஆகணும்ல.
கண்டிப்பா
அப்போ ஒரு யூடியூப் சேனல்ல கான்டென்ட்டே இந்த அளவுக்கு குவாலிட்டியா நம்ம கொடுக்கணும். நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்றோம். இந்த மீட்டிங்ல நம்ம ஹோம்ஒர்க் பண்றோம். என்ன மாதிரி கேள்விகள் நம்ம கொடுக்கலாம், என்ன மாதிரி அவங்களுக்கு நம்ம பதில் நான் தயார் பண்ணணும்ல, அந்த மாதிரி. அதே இதுக்கே எப்படி இருக்குன்னா, ஒரு ரியலாக பிசிக்கலா ப்ராடக்ட் ஒருத்தர் கொடுக்குறாரு, மேனுஃபேக்சர் பண்ண போறாரு, ஏன்னா இன்வெஸ்ட் பண்றாரு பணத்தை, is investing crores of money அப்படின்னா அவர் எவ்வளவு போயிட்டு பொது புத்தி அனலைஸ் பண்ணணும், வாடிக்கையாளராக மாறி அதை பண்ணாலே எனக்கு தெரிஞ்சு 50% அவர் வந்து சக்சஸ்ஃபுல் தான். இப்போ வாடிக்கையாளரை அந்த பொது புத்தியை புரிஞ்சுக்கிட்டாரு, மார்க்கெட்டுக்கு போறாரு. இந்த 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 ஏரியால 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு 10 லட்சம் பேர் வாழறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 லட்சம் பேர்ல எனக்கு வந்து ஒரு 50,000 பேர் வந்து என்னுடைய பொருளை வாங்க போறாங்க, வாங்கறதுக்கு உண்டான தேவை இருக்கிறது. இப்போ அந்த 50,000 பேரு எந்தெந்த பொருள்களை பயன்படுத்துகிறார்கள், இதை நான் கண்டுபிடிக்கணும்ல.
கண்டிப்பா.
இந்த பொருள் இது அவங்களுக்கு தேவை, டெய்லி காலையில சாயங்காலம் வரைக்கும் எங்க வாங்குறாங்க அவங்க, எத்தனை கடைகள் இருக்கிறது, எத்தனை சப்ளையர் இருக்காங்க, எத்தனை பிராண்ட் இருக்கு, எத்தனை பேர் அதை வாங்கி விற்கிறாங்க, எத்தனை பேர் அசம்பிள் பண்ணி ஒரு அன்ஆர்கனைஸ் செக்டாரா வித்துட்டு இருக்காங்கன்ற ஒரு கள நிலவரத்தை, ஆராய்ச்சியை, இது ஒரு அரசியல்ல போயிட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பண்ணுவீங்க இல்லையா, ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பண்ற மாதிரி தான். அன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கு, இஷ்யூஸ் என்ன இருக்குன்னு சொல்ற மாதிரி, காம்படிட்டர் யாரு, பிராண்டட் காம்படிட்டரா, நான் பிராண்டடா, ஆர் அன்ஆர்கனைஸ்டா, மக்களோட அஃபோர்டபிலிட்டி என்ன, எந்த பிரைஸ் எந்த ரேஞ்சுக்குள்ள இதை வாங்குறாங்க, கன்சியூம் பண்றாங்க, அவங்களுடைய அவைலபிலிட்டி என்ன, அவங்களுடைய குறைகள் என்ன, காம்படிட்டரோட குறை என்ன. சூப்பர் ப்ராடக்ட் சார், ஆனா அவைலபிலிட்டி இருக்காது. நீங்க நிறைய தடவை சில கடைகள்லாம் போயிருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையிலேயே கூட, வாங்கணும்னு கடைக்குள்ள போவீங்க, கேட்பீங்க, ஏன்னா நீங்க நெட்ல பாத்துட்டீங்க, டிவியில பாத்துட்டீங்க, பேப்பர்ல பாத்தீங்க, ஆனா கடையில போய் கேட்டா அது ஸ்டாக் இல்லைன்னுவாங்க.
ஸ்டாக் இல்லைம்பாங்க.
முடிஞ்சிருச்சா கதை. ஸோ அப்ப காம்படிட்டரோட வீக்னஸ் அது. இப்ப நான் இதை மாதிரி லான்ச் பண்ண போறேன், இந்த மாதிரி என்னுடைய கன்சியூமர் ஒரு கஸ்டமரை கடைக்கு கொண்டு வர்றது இருக்கு இல்லையா, அது பெரிய விஷயம் சார்.
தொடர்ச்சியாக இந்த கான்வர்சேஷன் நம்ம பண்ணலாம். நிறைய விஷயங்கள் வந்து எம்எஸ்எம்இ ரிலேட்டடாக பேச போகிறோம், பிஸ்னஸ் கம்யூனிட்டிக்காக பேச போகிறோம். Thank you sir.
Thank you very much for the opportunity sir. Thank you sir.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.